ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரியாழ்வார் அருளி செய்த திருமொழி கண்ணன் திரு அவதாரம் முதல் பத்தில் நேற்று இரண்டாவது பாசுரம் பார்த்தோம். இன்று மூன்றாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில், பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில் காண தாம்பூகு வார்புக்கு போதுவார், காண தாம்பூகு வார்புக்கு போதுவார். ஆனோ பாரிபல் நேரில்லை காண்திரு, ஆனோ பாரிபல் நேரில்லை காண்திரு, போன தானுல நாளும் என்பார்களே, போன தானுல நாளும் என்பார்களே. பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில், மதுராவில் பிறந்த கண்ணனை வசுதேவர் கூடையில் வைத்து யமுனை நதிக்கரையை தாண்டி திருவாய்ப்பாலில் விட்டுட்டு வராரு. கண்ணன் அங்கே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்றான். அந்த திருவாய்ப்பாடி மக்கள்லாம் கண்ணனை பார்க்கறதுக்கு போகிறாங்க. பேணி, பேணினா செம்மையாக வளர்க்குறது, நல்ல செல்வ செழிப்போட எதுவும் குறைவில்லாத இடத்துல நந்தகோபுரம் மனையில் லட்சோப லட்சம் பசுக்கள்லாம் பால் தயிர் மோர் வெண்ணெய் குறைவில்லாத இடத்துல எம்பெருமான் கண்ணன் வளர்றான்னு தெரிவிக்கிறார். பேணி சீருடை, சீருனா அனைத்து சீர் பொருந்திய நந்தகோபுரம் மனையில் கண்ணன் வளர்றான். பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார். அப்படி இரவோடு இரவாக வந்த கண்ணனை திருவாய்ப்பாடி மக்கள்லாம் காணனா பார்க்கறதுக்கு போகிறாங்களாம். புக்குன்னா கடவுள். காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார். புக்குன்னா கடவுள். பெரியாழ்வார் பல்லாண்டல படைபோர் புக்கு முழங்கும் பாஞ்சசன்னியமின் பல்லாண்டே. மகாபாரத யுத்தத்தில் போர் துவங்கறதுக்கு சங்க ஊதுவாங்க. அப்போ யார் ஊதுறாருன்னா கண்ணபெருமான் ஊதுறார். அப்போ கடவுள் கண்ணபெருமான் கடவுள் கண்ணன் ஊதுறாத்த படை, படைனா போர், படைபோர் புக்கு முழங்கும் பாஞ்சசன்யமும் பல்லாண்டே. சங்க எம்பெருமான் கண்ணன் அந்த போர் துவக்கமாகறதுக்கு சங்கம் முழங்குறாருன்னு.
துக்க சுழலில புக்கி நீர் புக்குன்னை கண்டு கொண்டேன் இனி போக விடுவதுண்டேன் தெரிவிக்கிறார். துக்கச் சுழலையை சூழ்ந்து கிளந்த வளையை அறப்பறித்து புக்கி நீர் புக்குன்னை கண்டு கொண்டேன் இனி போக விடுவதுண்டே. மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில் சிக்கென வந்து பிறந்து நின்றாய் திருமாலிரும் சோலையந்தாய். திருமாலிரும் சோலை எம்பெருமானை பார்த்து பாடுறார் பெரியாழ்வார். 6 குழந்தைய கம்சன் போய் பாறை மேலே வெட்ட வெளியில் வட்டமான பாறையில் தூக்கி வால் பிடிச்சி எரிந்து கொண்டுட்டான். மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில் 6 குழந்தைய இழந்த தேவகியினுடைய வயிற்றில் கண்ணன் அவதாரம் பண்ணான்னு சொல்கிறார். மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில் சிக்கென வந்து பிறந்து நின்றாய். அப்பேற்பட்ட கண்ணன் பிறந்து திருவாய்ப்பாடியில் வளர்றான். கண்ணனை பார்க்கறதுக்கு எல்லாம் போகிறாங்களாம். பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார். புக்குன்னா கடவுள். புக்கு நீர் புக்குன்னை கண்டு கொண்டேன். வைகுந்தத்தில் இருக்கிறதும் நீதான், கண்ணனா அவதாரம் பண்ணி தேவகிக்கும் வசுதேவருக்கும் மகனாக பிறந்திருக்கிறதும் நீதான். புக்கு நீர் புக்கு, புக்கு கடவுளுக்குள்ள கடவுள், கடவுள் கடவுளை அவதாரம் பண்ணுறாரு. அதை தெரிவிக்கிறார். புக்கி நீர் புக்குன்னை கண்டு கொண்டேன் இனி. நம்மாழ்வார் புக்கு அடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயன் அவனை நக்கபிரானும் உய்யக் கொண்டது நாராயண அருளே. அங்கே புக்குன்னா கடவுளை பற்றிக்கிறது. புக்கு அடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டே அவனை நக்கபிரானும் உய்யக் கொண்டது நாராயணன் அருளே. கொக்காளர் தடம் தாழை வேலி திருக்குருகூர் அதனுள் மிக்க ஆதிபிரான் நிற்க மற்ற தெய்வம் விளம்புதீரே. இப்போ புக்குன்னா கடவுள். புக்கன்றி தொக்கிலங்கி குலசேகர பெருமாள் தொக்கிலங்கி ஆறெல்லாம் பறந்தோடி தொடுகடலே புக்கன்றி புறம் நிற்க மாட்டாத மற்றவை போல். இங்கே சொன்னார் புக்கு. இந்த புக்கு இந்த இடமெல்லாம் புக்குன்னு வர இடம் போகிறா கடவுள்னு அர்த்தம். அது மாதிரி காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார். அப்படியே ஒரு வீட்டில் குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைய பார்க்க போகிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, அப்பா மாதிரி இருக்கிறாங்க, தாத்தா மாதிரி இருக்கிறாங்க, மாமா மாதிரி இருக்கிறாங்க, சித்தப்பா மாதிரி இருக்கிறாங்க, ஆயா மாதிரி இருக்கிறாங்க, பாட்டி மாதிரி இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் பார்க்குறவங்களாம் அவங்கவுங்க ஒரு மனசில் பட்ட மாதிரி உருவத்தை கொண்டு வந்து அப்படி பல பேர் பேசிக்குவாங்களாம். அது மாதிரி இந்த நந்தகோபுரமனையில் வளர்கிற கண்ணனை திருவாய்ப்பாடி மக்கள்லாம் போய் பார்க்குறவங்க, ஆண் ஒப்பார் இவன் நேர் இல்லை, இவனுக்கு ஒப்பானவங்க யாருமே கிடையாது இந்த உலகத்தில் அப்படின்னு தெரிவிக்கிறாங்களாம் பார்க்கக்கூடியவர்கள். ஆண் ஒப்பார் இவன் நேர் இல்லை கான்.
திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே. இவன் திருவோண நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணியிருக்கிறான். இவனுக்கு ஒப்பானவங்க யாருமே கிடையாது. இவனுக்கு இவனை மாதிரி யாரும் கிடையாது. திருவோணத்தான் திருவோணத்தில் அவதாரம் பண்ணியிருக்கிறான். இவன் தான் உலகத்தை ஆளக்கூடியவன், காக்கக்கூடியவன், அழிக்கக்கூடியவன். உயர் வர உயர்நலம் உடையவன் எவன் எவன், அயர் வர மதிநலம் அருளினன் எவன் எவன், அயர் வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுது மனனே. உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விலை ஆட்டுடை ஆரவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களின் கண்ணன் கம்பராமாயணத்தில் கம்பர் சொன்ன மாதிரி இந்த பாராய துண்டுமிழ்ந்த பவளத்தோனை படுகளில் அமுதத்தை பரிவாய்க்கின்றன மாதிரி பாறையுண்டு பாருமிண்டு பாரளந்து பாறையாண்ட முழு முதற் கடவுளான எம்பெருமான் நாராயணன் தான் இந்த உலகத்தை ஆளுவான் தெரிவிக்கிறார். திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே. அவதாரமெல்லாம் மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராம, ராம, பலராமன், கண்ணன் அவதாரம் ஒரு காரணத்துக்காக மேலிருந்து கீழிறங்கி வந்து இந்த மண்ணுலக தொகுதிகளெல்லாம் காக்கிறதுக்காக அரக்கர்களெல்லாம் அழித்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவதாரங்கள் எடுத்து ஒரு அவதாரம் வந்த நோக்கத்திற்காக வந்து அவதாரம் எடுத்து அந்த அவதாரம் முடிஞ்சிடும். அது மாதிரி 10 அவதாரமும் ஒவ்வொரு நோக்கத்துக்காக வந்து அவதாரம் முடிஞ்சிடும். ஒரு அவதாரம் முடிஞ்சதுன்னா மறு அவதாரத்துக்கு போயிடுவாங்க. முதல் எடுத்த அவதாரம் மறைஞ்சிடும். இன்னொரு அவதாரம் எடுத்தாங்கன்னா அதுக்கு முன்னே எடுத்த அவதாரம் முடிஞ்சிடும். அதனால் நிலையான அவதாரம் வைகுந்தத்தில் பையரவினனை பார்க்கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தியான எம்பெருமான அவதாரம் நட்சத்திரம் திருவோணம். அதனால் ராமனையும் கண்ணனையும் நாராயணனாகவே பாவித்து ஆழ்வார்கள் அருள் செய்தி வச்சிருக்கிறாங்க. அப்படியே அந்த திருவோணத்தில் பிறந்தான்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார் கண்ணனை. ஆனால் அஷ்டமி திதி ரோகி நட்சத்திரம், அஷ்டமி திதி ரோகி நட்சத்திரம் புராணங்களை சொல்கிறாங்க, சொற்பொழிவாளர்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஆழ்வார்கள் வந்து கண்ணனை பாடினாலும் நாராயணனாகவே பாவித்து பாடியிருக்கிறாங்க பாசுரங்களில். உடுத்து களைந்தனன் பீதகாடை உடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தனன் சூடுமின் தொண்டர்களோ விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோண திருவிழாவில். நம்மாழ்வார் ஓண திருவிழாவில் ஒளியதன் அங்கே திருவாய்மொழியில் சொல்வார். இங்கே திருவோணத்தான் உலகாளும் என்பதான் சொல்லுகிறார். நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம். நீ பிறந்தது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தான் வெண்ணையால் அந்த நேராட்டம் பாசுரத்தில் தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். அத்தபடியா சீதக்கடலை மத்த களிற்றி வசுதேவர் தம்முளை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில். மத்தம்னா தலை, களிறுனா யானை. மத்த களிற்றி வசுதேவர், யானை பாலம் படைச்சவராம் வசுதேவர். மத்த களிற்றி வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில். அத்தத்தில் வசுதேவருக்கும் தேவகிக்கும் பச்சை குழந்தை. சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தில் பத்தா நாள் தோன்றிய அச்சுதன். பெரியாழ்வார் அற்புதமாக தெரிவிக்கிறாரு. 10வது நட்சத்திரம் அஸ்தம் தொடங்கி 10வது நட்சத்திரம் திருவோணம். திருவோணத்தில் பிறந்தான்னு ஆழ்வாரே சொல்கிறார். ஏன் நட்சத்திரத்தில் அஷ்டமி திதி ரோகி நட்சத்திரம்னு அந்த பெரியாழ்வாருக்கு தெரியாதா? அவர் ரோகி நட்சத்திரத்தில் பிறந்தான்னு சொல்லியிருக்கலாமே, அஷ்டமி திதி ரோகி நட்சத்திரத்தில் பிறந்தான்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலை? இதெல்லாம் யோசிக்கணும். அப்போ நிலையான அவதாரம் நாராயண அவதாரம். அவதாரம் வந்தால் அவதாரம் முடிந்து அடுத்த அவதாரம் முடிஞ்சு அடுத்த அவதாரத்துக்கு போயிடுவாங்க. அவதாரம் நிலை கிடையாது, வைகுந்தத்து நிலை தான் நிலையான அவதாரம். அதனால் வைகுந்தத்தில் எம்பெருமான் நாராயண நட்சத்திரம் திருவோணம், அந்த நாராயணன் தான் திருவோணம் அவதாரம் பண்ணுகிறாங்கன்னு நேராக சொல்கிறார். அத்தத்தில் பத்தானால் தோன்றிய அச்சுதன் முத்தமிருந்தவா காணீரே, முகிநகையீர் வந்து காணீரே. அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். அஸ்த நட்சத்திரம் தொடங்கி திருவோணம் வந்தால் 10வது நட்சத்திரம். அற்புதமான நிலை ஆழ்வார் தெரிவித்து திருவோணத்தில் பிறந்தான் தெரிவிக்கிறாரு. ஆகையினால் இந்த பதிவு இன்றோடு முடிவு இருக்குது. நாளைக்கு 4வது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.